எந்த கதையும் எந்த கதாபாத்திரமும் தனக்கு தேவையான நடிகர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் என்பதற்கு உதாரணமான ஒரு படம்தான் பம்பாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டின் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது பம்பாய் படம். பம்பாய் படத்தை முதலில் மலையாளத்தில் உருவாக்க திட்டமிட்டார் மணிரத்னம். இதற்கான ஸ்கிரிப்டை திரைக்கதையை எம் டி வாசுதேவன் நாயர் எழுதுவதாக இருந்தது. ஆனால் என்ன காரணத்தாலோ இந்த திட்டம் கைவிடப்பட்டு பிறகு தமிழில் இந்த படத்தை உருவாக்கினார் மணிரத்னம். அதே போல பம்பாய் படத்தில் முதலில் கதாநாயகனாக நடிக்க பரிசீலிக்கப்பட்டவர் விக்ரம். ஆனால் அந்த நேரத்தில் அவர் டைரக்டர் விக்ரமன் இயக்கத்தில் புதிய மன்னர்கள் படத்தில் தாடி மீசையுடன் அப்போது நடித்துக் கொண்டிருந்த விக்ரம் அதை எடுக்க முடியாத காரணத்தால் அவரால் பம்பாய் படத்தில் நடிக்க முடியாமல் போனது. பம்பாய் படத்திற்கு தேசிய தேசிய ஒருமைப்பாட்டை வலியுறுத்தும் சிறந்த படத்துக்கான நர்கிஸ் விருதை மணிரத்னத்துக்கு பெற்றுத்தந்த படம் பம்பாய். மேலும் இந்த படத்தில் எடிட்டர் சுரேஷ் அர்ஸ் அகில இந்திய அளவில் சிறந்த படத்தொகுப்பாளருக்கான விருதையும் இப்படத்தின் மூலம் பெற்றார். பிலிம்பேர் பத்திரிகையின் சிறந்த நடிகை விருது கிரிட்டிக் மனிஷா கொய்ராலாவுக்கு கிடைத்தது. சிறந்த படத்துக்கான விருது கிரிட்டிக்ஸ் தயாரிப்பாளர் ஸ்ரீராமுக்கு கிடைத்தது. தமிழ்நாட்டின் சார்பாக, தமிழக அரசின் சார்பாக சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது ஏ ஆர் ரஹ்மானுக்கும், சிறந்த பாடலாசிரியருக்கான விருது வைரமுத்துவுக்கும், சிறந்த பாடகிக்கான விருது சித்ராவுக்கும் தமிழ்நாடு அரசு வழங்கியது. ரோஜா படத்தில் தீவிரவாதத்தை கதையின் கருவாக எடுத்துக்கொண்ட மணிரத்னம் பம்பாய் படத்தில் இந்துத்துவ மதவாதத்தை மையமாக வைத்து கதையை உருவாக்கியிருந்தார். திரைக்கு முன்னால் தோன்றியவர்கள் அரவிந்த் சாமி, நாசர், கிட்டி, பிரகாஷ்ராஜ், நாகேந்திர பிரசாத், எம் வி வாசுதேவ ராவ், மனிஷா கொய்ராலா, சோனாலி பிந்திரே. திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் படத்தொகுப்பு சுரேஷ் அர்ஸ், ஒளிப்பதிவு ராஜு மேனன், பாடல்கள் வைரமுத்து, இசை ஏ ஆர் ரஹ்மான், திரைக்கதை வசனம் இயக்கம் மணிரத்னம், தயாரிப்பு ஸ்ரீராம். பம்பாய் படத்தின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம் வாருங்கள். பம்பாயில் பத்திரிகையாளராக பணியாற்றும் அரவிந்த் சாமி தென் தமிழக கடற்கரை ஓரத்தில் அமைந்திருக்கும் தன் கிராமத்துக்கு வருகிறார். அப்போது இஸ்லாமிய பெண்ணான மனிஷா கொய்ராலாவை பார்த்து தன் மனதை பறி கொடுக்கிறார். ஆரம்பத்தில் மனிஷா தயங்கினாலும் பின்னர் அரவிந்த் சாமியின் காதலை ஏற்றுக்கொள்கிறார்.
மனிஷாவின் தந்தை கிட்டியை சந்தித்து அவரது மகளை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக அரவிந்த் சாமி தெரிவிக்கிறார். வேற்று மதம் என்பதால் இதற்கு ஒத்துக்கொள்ள மறுக்கிறார் கிட்டி. தன் தந்தை நாசரிடம் மனிஷா மீது கொண்ட காதலை அர அரவிந்த் சாமி தெரிவிக்க அவரும் மறுத்து விடுகிறார். அத்துடன் கிட்டி வீட்டுக்கு சென்று அவரிடம் சண்டை போடுகிறார் நாசர். பெற்றோர் மறுப்பதின் காரணம் பம்பாய் பெற்றோர் மறுப்பதின் காரணமாக பம்பாய் செல்ல தோழி மூலம் ரயில் டிக்கெட்டை மனிஷாவுக்கு கொடுத்து அனுப்புகிறார் அரவிந்த்சாமி. திட்டமிட்டபடி இருவரும் திருமணம் செய்து கொண்டு பம்பாயில் வாழ்க்கையை துவக்குகின்றனர். இந்த காதல் தம்பதிகளுக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்கின்றன. ஒரு சிறுவனுக்கு இஸ்லாமிய பெயரும் மற்றொருவனுக்கு தமிழ் பெயரும் வைத்து மத வேற்றுமை இல்லாமல் இருவரையும் வளர்த்து வருகின்றனர். ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு பெற்றோருக்கு ஏற்பட்ட கோபம் குறைந்து பிறகு சொந்த ஊரில் உள்ள உறவுகளுடன் மீண்டும் இணைகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு மத கலவரம் வெடிக்கிறது. கடைக்கு சாமான்கள் வாங்க சென்ற சிறுவர்களை கலவரக்காரர்கள் பிடித்துக் கொள்ளவே அரவிந்த் சாமியும் மனிஷாவும் அவர்களை தேடி மீட்டுகின்றனர். இது குறித்து அறிந்து கொள்ளும் நாசர் பேரன்களை பார்க்க பம்பாய் வருகின்றார். சிறிது நாட்களில் கிட்டியும் தன் மனைவியுடன் பம்பாய் வருகிறார். கிட்டியும் நாசரும் பேரன்களுடன் சந்தோஷமாக பொழுதை கழிக்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் நாள் மதக்கலவரத்தில் இருவர் கொல்லப்பட்டதாலே நிலைமை மோசமடைகிறது. நூற்றுக்கணக்கான ஏழை இந்துக்களும் ஏழை முஸ்லிம்களும் வீதியில் கொல்லப்படுகின்றனர். கலவரக்காரர்களின் கை ஓங்கிய நிலையில் அரவிந்த் சாமி குடும்பம் வசிக்கும் மேன்ஷனுக்கு தீ வைக்கப்படுகிறது. தீ விபத்தில் கிட்டி, அவரது மனைவி மற்றும் நாசர் பலியாகின்றனர். சிறுவர்கள் இருவரும் உயிருக்கு பிழைக்க தப்பித்து ஓடும் போது திசைக்கு ஒருவராக சென்று விடுகின்றனர். அரவிந்த் சாமியும் மனிஷாவும் கலவரத்தை தடுக்கும் குழுவில் இணைந்து கலவரம் அதிகமாக பரவாமல் தடுக்கும் முயற்சியில் ஈடுபடுகின்றனர். இறுதியில் சிறுவர்கள் இருவரையும் வெவ்வேறு மதத்தை சார்ந்தவர்களே காப்பாற்றி அரவிந்த் சாமி மனிஷாவிடம் ஒப்படைக்கின்றனர். இந்த படத்தின் வெற்றிக்கு திரைக்கதையை விட திரைக்கதை ஒரு பக்கம் வேகம் கொடுத்தாலும் கூட படத்தில் இன்வால்வ் ஆகி உட்கார்ந்து பார்க்க வைத்தது ஏ ஆர் ரஹ்மானின் இசையும் வைரமுத்துவின் பாடல்களும் தான். அந்த பாடல்கள் திரும்பிய பக்கமெல்லாம் அன்றைக்கு ஒலித்து கொண்டிருந்தது. இந்த படம் அப்படியே ஹிந்தியிலும் டப்பிங் செய்யப்பட்டது. ஹிந்தியிலும் இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம் ஏ ஆர் ரஹ்மானின் இசை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.